நாகப்பாம்போட சரிங்க, இதெல்லாம் எங்கேயுமே மருந்து கிடையாது. சார், தலை இங்க இருக்கு.
அதான் ஆட்டாதீங்க ஒன்று.
ஆட்டாது ஆட்டாது. லைட் பிடிக்குங்களா?
ம்.
இல்ல, கத்தி கத்தி கொண்டு போய் உள்ள கத்தியை கொண்டு போய் கொடுத்துட்டு வா. கத்திட்டா அப்படி. தகரத்தை எடுக்கட்டுமா? இருங்க இருங்க.
ஆ, நான் எடுத்துக்கிறேண்ணா.
ஆ, எடு. இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mettur Raghu, snake catcher and animal lover. இந்த பாம்பு மேக்ஸிமம் இந்த மாதத்தில் இதோட ஒரு அஞ்சு ஆறாவது பாம்பு பிடிச்சிருக்கிறேன். இந்த பாம்பு எல்லாருமே ஃபோன் பண்ணுறது என்னென்னா மலைப்பாம்பு மலைப்பாம்புன்னு தான் சொல்கிறாங்க. மலைப்பாம்புக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குதுங்க. இந்த ரசல் ஸ்வைப்பர் மிகவும் கொடிய விஷமுடைய கண்ணாடி விரியன். இந்த பாம்பை பார்த்து நிறைய பேர் மலைப்பாம்புன்னு தான் நினச்சிக்கிறாங்க. ஆனால் மலைப்பாம்பு உங்களுக்கு இந்த சைஸில் இருக்காது, குட்டியே இதாக இருக்கும். இது ரசல் ஸ்வைப்பர். பாம்பை நன்றாக அடையாளம் பார்த்து கவனமாக இருங்கள். இரண்டு அடிக்கு தாவிக்கூடிய கடிக்கக்கூடிய கண்ணாடி விரியன் பாம்பு தான். இந்த பாம்பு இரவு நேரங்களில் மட்டும்தான் உணவிற்காக வெளியே வரும். நாம் தெரியாமல் அருகில் சென்றால் இரண்டு அடிக்கு தாவி கடிக்கக்கூடிய திறன் உடையது. மிகவும் கொடிய விஷமுடையது. கவனமாக இருங்கள். இயற்கை வன இன வன உயிரினங்களை காப்போம், இயற்கை வளம் பெறுவோம். நன்றி.